2 பேதுரு 2:2. அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் மிகப்பெரிய வஞ்சகத்தின் காலத்தில் வாழ்கிறோம். பொய்யின் ஆவியும் போலித்தனத்தின் ஆவியும் முழுவீச்சோடு செயல்படுகின்ற உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மில் அநேகர் சத்தியத்தின் சத்தத்தை கேட்டு பழகாத காதுகளையும், சரியானது எது என்பதை நிதானிக்க முடியாத மழுங்கிய மனதையும் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். இதற்கு கள்ள போதகர்களுடைய போதனைகளும் முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அதனால்தான் பேதுரு அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள் என்று எழுதியுள்ளார். ஆம், ஒரு சிலர் மாத்திரமே உண்மையான தேவ சத்தத்துக்கு செவி கொடுத்து செயல்படுவார்கள். அதே சமயம் கள்ள போதனைகளினால் அநேகர் எளிதில் விழுவார்கள். எனவே நாம் தேவனுடைய சத்தியத்தை பகுத்தறிவதில் வாஞ்சையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது தேவ சத்தத்தை பின்பற்றுவதில் நாம் அதிக கவனமாய் இருப்போம். அது மாத்திரமல்ல, தேவனுடைய நாமமும் மகிமைப்படும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமீன்.